ஜிஎஸ்டி கவுன்சிலின் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் தற்பொழுது நிர்மலா சீதாராமன் தலைமையில் தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதன் முழு சிறப்பம்சம் என்ன, விரிவான பதிவு.
வணக்கம் சங்கீதா. சுதந்திர தினத்தின் போது உரையாற்றிய பிரதமர் மோடி ஜிஎஸ்டி வரிகள்ல மாற்றம் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டுமில்ல, மக்களுக்கு தீபாவளி பரிசாக அது அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஜிஎஸ்டி வரி அமலுக்கு வந்து 8 ஆண்டுகள் ஆயிருச்சு. தற்போதைய நிலவரப்படி 5%, 12%, 18%, 28% இந்த 4 கேட்டகரியில வந்து ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டு வருது. இதை வந்து 5% அப்புறம் 18% இந்த 2 கேட்டகரியில கொண்டு வர போறோம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் மத்திய அரசு தரப்புல இருந்து வெளியாகி இருக்கிறது. அதாவது 4 வரியை வந்து ரெண்டாக்க மாற்றுவது, அந்த பர்சன்டேஜை வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் தொடர்பாக, அதே போல அதுல செய்ய வேண்டிய மாற்றங்கள் தொடர்பாக தற்போது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் டெல்லியில் நடைபெற்று வருகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்துல மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடைய நிதி அமைச்சர்கள் கலந்துட்டு இருக்கிறாங்க. இதுல பல்வேறு விஷயங்கள் பேசப்பட இருக்கிறது. அதாவது இந்த 2 கேட்டகரியில எந்தெந்த பொருட்களை எப்படி பிரிக்கிறது, எப்படி அவற்றுக்கான வரி விதிப்பது, அதே போல எந்தெந்த பொருட்களுக்கான வரியில கொஞ்சம் விலக்கு கொடுக்கிறது, எந்தெந்த பொருட்களுக்கான வரியை வந்து அதிகரிப்பது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பேச போறாங்க. இதுல இருந்து என்ன அவுட்கம் வரும் அப்படின்னு பொருளாதார ஆலோசகர்கள்லாம் சொல்றாங்க அப்படின்னா, சில பொருட்களோட, அதாவது ஷாம்பு, எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரியான சில பொருட்களின் விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல குட்கா, புகையிலை போன்ற மக்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய பொருட்களுக்கான வரி வந்து மிகவும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல மாநில அரசுகளை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு ஜிஎஸ்டி வரியிலிருந்து கிடைக்க வேண்டிய அந்த தொகையை வந்து அதை பத்தி பேசுறது, அதுல ஏதாவது தங்களுக்கு வந்து ஏதாவது மாற்றங்கள் இருந்தா அதை பத்தி சொல்றது, எங்களுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களுக்கு வரியை குறைக்கணும் அப்படின்னு கேட்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பேச போறாங்க. அமெரிக்கா நமக்கு கூடுதல் வரி விதித்திருக்கக்கூடிய சூழல்ல இந்தியாவின் ஏற்றுமதி சிறிய பாதிப்பை சந்தித்திருக்கிறது. அதோட இதை பார்க்கும்போது அப்படின்னா உள்நாட்டுல கொஞ்சம் வரி குறையும் போது இங்க நம்ம கண்ட்ரிக்குள்ளே பிசினஸ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சற்று நேரத்துல இது தொடர்பான விரிவான விவரங்கள் நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சங்கீதா.
ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் தற்பொழுது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான தற்பொழுதைய நிலவரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி கவியரசன்.